உயிரோடு பெண் பிள்ளைகளை புதைத்ததை பார்த்து ரசூல்லா தாடி நனைய நனைய அழுதார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அழுதுகிட்டே இருந்தாங்க, தாடி நனைய நனைய. நம்மளாம் இந்த மக்னா நனைய நனைய என்னைக்காவது அழுதுருக்குமா? உயிரோடு பிள்ளைகள் கொலை செய்யப்படுறாங்களே. இன்னைக்கும் ஸ்கேன் சென்டர் அந்த போர்டுக்கு போய் பார்த்தோம்னா வயிற்றுல இருக்க பிள்ளை ஆணா பெண்ணா என்று கேட்பதோ சொல்வதோ தண்டனைக்குரிய குற்றம் இருக்கா இல்லையா? இன்னைக்கும் ஸ்கேன் சென்டருக்கு முன்னாடி போர்டு தொங்குதா இல்லையா? என்ன அர்த்தம்? இன்னைக்கும் வெளியே சொன்னா பிள்ளையை கலைச்சிருவாங்க பொம்பளை பிள்ளைனா. அந்த மனப்பான்மை இன்னும் போகல. அதனால இன்னைக்கு வரைக்கும் அந்த சட்டம் இருக்கு. அதனாலதான் சொன்னாங்க, திருமணத்தின் பொருட்டு நகையெல்லாம் போட தேவையில்லை, மாப்பிள்ளைகிட்ட கேளுங்க, என்ன வேணும்னு கேளுங்க, கொடுத்துதான் கட்டணுமே தவிர எடுத்து கட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க. எவ்வளவுங்க மகர் கொடுத்தாங்க? ஆயிரத்தி ஒரு ரூபா, ஐநூத்தி ஒரு ரூபா, அரை கிராமு, கால் கிராமு, ஒரு ஃபார்மாலிட்டி. சில பள்ளிவாசல் புக்கில் கணக்கு எழுதி கமிஷனா இவ்வளவு நகை போட்டு இவ்வளவு பாத்திரம் கொடுத்து இவ்வளவு சீர் செஞ்சாங்க, கணக்கு போட்டு பர்சன்டேஜ் போட்டு இத்தனை பர்சன்ட் கமிஷன். எப்படி இதையெல்லாம் உடைக்கிறது யாரு? யாரால முடியும்? பெண்கள் நினைச்சாதான் முடியும். கல்யாண பொண்ணு, அம்மா, மாமியார். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இதை சொல்றேன். வரதட்சணைங்கிற சமூக சீர்கேட்டை ஒழிப்பதற்கு பிள்ளைங்கெல்லாம், இங்க இருக்க பிள்ளைங்கெல்லாம், திருமணமாகாத பிள்ளைகள் எல்லாம் நல்லா படிச்சு நீங்கள் திருமணத்துக்கு வரும்போது தைரியமாக துணிச்சலாக இந்த மகர் என்கிற சட்டங்களை, ரசூல்லா கொடுத்த ஷரியத்தை இந்த சமூக மேம்பாட்டுக்காக கொடுக்கிறது அப்படிங்கிறது உங்க கையில தான் இருக்கு. படியுங்க, நிறைய படியுங்க, ஒரு உன்னத லட்சியத்தோடு வளருங்கள். ஹார்மோன்களுடைய குரல் காதிலே கேட்காது, இப்லீசுகளினுடைய குரல் காதில் கேட்காது. ஒரு உயர்ந்த லட்சியம் கொள்ளுங்கள். யாரையாவது நாலு பேரை காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்கு. அப்படி உயர்ந்த லட்சியம் கொள்ளும் போது நிச்சயமாக ஒரு சிறந்த சமூகம் வரும். அந்த உயர்ந்த லட்சியத்தை கொண்ட கல்லூரி பிள்ளைகள், இன்றைக்கு நீங்க காலேஜில் படிக்கணும், இன்னைக்கு நீங்க எல்லா விதத்திலையும் ஸ்காலர் ஆகணும். நாளைக்கு நீங்க தாய்மார்களாக மாறும்போது உங்க வயிற்றுல இருந்து பல பிறந்து வளர்ற பிள்ளைக்கு நீங்க சின்னதுல இருந்தே எஜுகேட் பண்ணி கொண்டு வருவீங்க. நீங்க தெளிவா இருப்பீங்க. அப்படி ஒரு சமூகம் வருகிற போது ஒரு மிகப்பெரிய சமூக மாற்றம் சாத்தியம். எனவே நிறைய படியுங்கள். நான் படிப்பதற்கு எனக்கு உதவி செய்த அத்தனை புத்தகங்களுக்கும் இன்றைக்கு நான் இங்கிருந்து நன்றி செலுத்தியிருக்கிறேன், அதை எழுதியவர்களுக்கும்.